இவங்களுக்கு முதுகெலும்புல நார்மலா இருக்கிற முதுகெலும்பு தொடர்ல ஜவ்வு வந்து லேசா விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பிரச்சனை. ஓகே, அதோட சேர்த்து ஆங்கிள் ஜாயிண்ட்ல பெயின், குதிங்கால்ல லேசான வீக்கம், ரொம்ப நேரம் நிக்க முடியல, சமணம் போட்டு உட்காரவே முடியாது. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. கரெக்டா 2 வாரம் கம்ப்ளீட்டா நல்லா சரியாயிட்டாங்க.
2 வருஷமா முழங்கால் வலி இருந்துச்சு ரொம்ப. முதல் இந்த கால் வலி இருந்துச்சு, அப்புறம் இந்த கால் வலி ரொம்ப வலியா இருந்துச்சு. இடுப்பு வலிலாம் ரொம்ப பிடிமானமா உட்கார முடியல, படுக்க முடியல, ஒரு சாட்சி படுக்க முடியல, ரொம்ப நேரம் நிக்க முடியாது, ரொம்ப நேரம் நடக்க முடியாது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம். இப்ப இங்க வந்த பிறகு சரியாயிடுச்சு, நல்லா சரியாயிடுச்சு.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital, Madurai. இந்த வீடியோல நம்ம பார்க்க போற பேஷண்டோட பேரு புவனேஸ்வரி, வயசு 44. இவங்களுக்கு ரொம்ப வருஷமாவே பேக் பெயின், நீ பெயின், இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, அதோட சேர்த்து இடுப்பு எலும்புல இந்த இடத்துல இடுப்பு இந்த ஜாயிண்ட்ல வந்து கொஞ்சம் சிவியரான பெயின். சிவியரான பெயின்னா இவங்களால வந்து சம்மணம் போட்டு உட்கார முடியாது, அவங்களே உட்கார்ந்து காமிப்பாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாவே இந்த பெயின் இருந்திருக்கு. ஒரு வருஷம் 2 வருஷமாக கொஞ்சம் சில பல வருடங்களாவே இந்த ப்ராப்ளம் இருந்துட்டே இருந்திருக்கு. முதல்ல கொஞ்சம் விட்டு விட்டு வந்திருக்கு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சிவியரா வர ஆரம்பிச்சிருச்சு. இவங்களுக்கு முதுகெலும்புல நார்மலா இருக்கிற முதுகெலும்பு தொடர்ல ஜவ்வு வந்து லேசா விலகி காலுக்கு போற நரம்பு அழுத்த ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு பிரச்சனை. இதோட சேர்த்து முழங்கால் தேய்மானம், அதனால அவங்க தாங்கி தாங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முழங்கால் தேய்மானம் அப்படின்னா நார்மலா அவங்க முழங்கால் வந்து இப்படி இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி மடக்கி நீட்டுறாங்கன்னா அவங்க கால் வந்து லேசா வளைய ஆரம்பிச்சிருச்சு. வயசு வெறும் 47 வயசு தான் ஆகுது. கொஞ்சம் சிவியரான பெயின். ஓகே, அதோட சேர்த்து ஆங்கிள் ஜாயிண்ட்ல பெயின், குதிங்கால்ல லேசான வீக்கம் அதுவும் வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நேரம் நிக்க முடியல, சமணம் போட்டு உட்காரவே முடியாது, ரொம்ப நேரம் நேரம் படுக்கவும் முடியல, சைட்ல படுத்தாலும் பெயின், இந்த மாதிரி அதாவது ரைட் சைடுல ரொம்ப சிவியரான பெயினோட இருந்திருக்காங்க. நம்ம ஹாஸ்பிட்டல் வந்தாங்க. கரெக்டா 2 வாரம் கம்ப்ளீட்டா நல்லா சரியாயிட்டாங்க. இப்போ அவங்க நார்மலா ஈஸியா சமணம் போட்டு உட்கார்றாங்க. பேக் பெயின் சுத்தமா கிடையாது, நீ பெயின் கிடையாது, ஆங்கிள் ஜாயிண்ட்ல இப்ப பெயினே கிடையாது. இதுக்கு நாங்க அவங்களுக்கு கொடுத்த கண்டினியூஸ் பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட், அதாவது ஒரு அட்வான்ஸ்டு பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் இங்க கொடுப்போம். அதுக்கேற்ற மாதிரியான நிறைய புரோட்டோகால்ஸ் இங்க வச்சிருக்கோம். அதன் மூலமா அவங்கள சூப்பரா சரி பண்ணி கொடுத்துட்டோம். அவங்க ஹாப்பியா ரிவ்யூ கொடுத்திருக்காங்க. ஏன் இந்த வீடியோ, எதுக்கு இந்த வீடியோ? உங்களுக்கு பேக் பெயின் இருக்கு, ஹிப் பெயின் இருக்கு, அதாவது இடுப்புல வலி இருக்கு, முதுகு வலி இருக்கு, முதுகு தண்டோட பிரச்சனை இருக்கு, முழங்கால் வலி இருக்கு, முழங்கால் தேய்மானம் இருக்கு அப்படின்னா தாராளமா நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. இப்ப நீங்க நினைக்கலாம் நீங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்ட்டு. பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்லயே நிறைய அட்வான்ஸ் டெக்னிக்ஸ் மூலமா உங்களை இங்க எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம 100% சரி பண்ணி கொடுக்கலாம். கம்ப்ளீட்டா உங்க கண்டிஷனை சரி பண்ணி கொடுக்கலாம். Thank you.
வயசு 47. 2 வருஷமா முழங்கால் வலி இருந்துச்சு ரொம்ப. முதல் இந்த கால் வலி இருந்துச்சு, அப்புறம் இந்த கால் வலி ரொம்ப வலியா இருந்துச்சு. இடுப்பு வலிலாம் ரொம்ப பிடிமானமா உட்கார முடியல, படுக்க முடியல, ஒரு சாட்சி படுக்க முடியல, ரொம்ப நேரம் நிக்க முடியாது, ரொம்ப நேரம் நடக்க முடியாது. அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம். இப்ப இங்க வந்த பிறகு சரியாயிடுச்சு, நல்லா சரியாயிடுச்சு.
நடக்க முடியாம இருந்தது.
முழங்கால் சுத்தமா மடக்க முடியாம இருந்துச்சு.
ஓகேங்கம்மா.
இப்ப நல்லா மடக்க வருது.
இப்ப நீங்க உட்காந்து காமிச்சீங்க, உட்காந்து காமிக்க முடியுமா?
உட்காருங்க.
முதல்ல எப்படி இருக்கு?
முன்னாடி சம்பளம் போட முடியாது,
இப்படிதான் நீ வச்சுட்டே இருப்ப, உட்காரவே முடியாது. இப்ப நல்லா காலம்
இப்ப உட்கார முடியாது, சம்பளம் போட.
நல்லா நல்லா சமப்பட உட்காருங்க.
குதிங்கால் வலி இப்ப ஒரு 20 நாளா 20 நாளா வீக்கமும் இருந்துச்சு.
20 நாளா இருந்தது. இப்ப வலி குறைஞ்சிருச்சா? கொஞ்சம் வலி?
குதிங்கால் வலி குறைஞ்சிருச்சு.
சரிங்கம்மா, ஓகேங்கம்மா. இங்க உங்களுக்கு மருந்து மாத்திரை எதுவும் கொடுத்தாங்களாம்மா?
இல்ல, கொடுக்கல.
மருந்து மாத்திரை எதுவும் கொடுக்கல. ஃபுல்லாவே ட்ரீட்மெண்ட் தான், ஃபுல்லாவே பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட் தான் கொடுத்தாங்க.
ட்ரீட்மெண்ட். ஆமா.